அரிய நெல்லிக்கனியை அவ்வைக்கு தந்து தமிழ் காத்த வேந்தன் அதியமான் வாழ்ந்த தகடூர் மண்ணிது. அறம் செய்ய விரும்பு என்ற சொற்களுக்கேற்பவும் அருங்குணங்கள் நிறைந்த அரிய நெல்லிக்கனியைப் போலவும் பெரும் திட்டங்களை அடுக்கடுக்காக வழங்கி வரலாற்றில் இடம் பிடித்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தர்மபுரி மாவட்டத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் எனும் லட்சியத்தை நோக்கி செயல்பட்டு வரும் திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் ஒவ்வொன்றும் ஏழை எளியோரின் கடைக்கோடி மனிதரின் நல்வாழ்வுக்கு வழியமைத்து வருகிறது. உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், தாயுமானவர் திட்டம் என பெருகும் பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல பயனை தந்தபடியே உள்ளன. ஒரு புறம் சிறப்பாக செயல்பட்டு வரும் சமூக நலத் திட்டங்கள், மறுபுறம் இந்தியாவில் எந்த மாநிலமும் எட்டாத 11.19% இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி என தமிழ்நாடு அரசு தனித்தடம் பதித்து வருகிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் வகுத்து தந்த வளங்குன்றா கொள்கை பாதையில் சீரும் சிறப்புமாக ஆட்சியை நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளில் அளித்த திட்டங்களால் தருமபுரி மாவட்டமும் பெரும் பலன் பெற்றுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் 2,84,091 மகளிர் பயன். பள்ளி குழந்தைகளின் பசியை போக்கி கற்றல் திறனை மேம்படுத்த உதவும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் 48,504 குழந்தைகள் பயன். இளைஞர்களின் திறனை மேம்படுத்தும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 2,356 பேர் வேலை வாய்ப்பு பெற்று பயன். ரூபாய் 141.03 கோடி மதிப்பீட்டில் 3,985 பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடுகள். பெண்களின் உயர் கல்விக்கு கை கொடுக்கும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் 22,087 மாணவிகளும், ஆடவர் உயர் கல்விக்கு உதவும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் 11,576 மாணவர்களும் பயன். மகளிரின் பொருளாதார சேமிப்புக்கு உதவும் விடியல் பயணம் மூலம் 15.24 கோடி முறை மகளிர் கட்டணமின்றி பயணம் செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து ரூபாய் 980.64 கோடியில் 292 சாலை பணிகள், ரூபாய் 10 கோடியில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒருங்கிணைந்த மகப்பேறு அவசர சிகிச்சை மற்றும் சிசு தீவிர சிகிச்சை பராமரிப்பு மையம், ரூபாய் 3.75 கோடியில் கடக்கத்தூரில் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் ஆயத்த கட்டமைப்பு பட்டறை மற்றும் ஆய்வக கட்டடம் ரூபாய் 2.50 கோடி மதிப்பீட்டில் தருமபுரி நகராட்சியில் அறிவுசார் மையம் மற்றும் நூலகம் மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. இன்றைய நாளில் ரூபாய் 12.51 கோடியில் அரூர் அரசு மருத்துவமனை வளாகத்தில் சிறப்பு மருத்துவ பிரிவு கட்டடம், ரூபாய் 19.20 கோடியில் சோகத்தூரில் ஒருங்கிணைந்த பட்டு சேகரிப்பு வளாக கட்டடம் என ரூபாய் 512.52 கோடியில் 1044 புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி, ரூபாய் 59 கோடியில் திருவண்ணாமலை அரூர் தானிப்பாடி சாலையை அகலப்படுத்தும் பணி, ரூபாய் 23.87 கோடியில் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 50 படுக்கைகள் கொண்ட தீவிர சிகிச்சை பிரிவு என ரூபாய் 362.77 கோடியில் 1073 முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து சிப்காட் தொழிற்பூங்காவில் 5 தொழில் நிறுவனங்களுக்கு நில ஒதுக்கீடு ஆணைகளை வழங்கி ரூபாய் 830.06 கோடியில் 70,427 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் என மொத்தமாக ரூபாய் 1705.35 கோடியில் தர்மபுரி மாவட்டத்திற்கு நலத்திட்ட பணிகளை அள்ளித் தந்துள்ளார் நம் முதலமைச்சர் அவர்கள். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை எனும் வள்ளுவர் வாக்கிற்கிணங்க அறச்செயல்களை ஒருபோதும் தள்ளி போடாமல் உடனுக்குடன் செய்து தரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு.